இனிமேதான் ஆட்டமே இருக்கு. ஐஜி அஸ்ரா கார்க்கை இறக்கி விட்டுருக்காங்க. அவர் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. நேரடியா கோர்ட்டே சொல்லியிருக்கு, ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி இவர் தலைமையில விஜய் விசாரிக்க சொல்லி. மொத்தமா விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எல்லாரும் காலியாக போறாங்க. இவங்க இனிமேல் தேறி வரவே முடியாது. நீதிபதி தெளிவா சொல்றாரு, விஜயோட பஸ்ஸை முதல்ல பறிமுதல் செய்யுங்க அப்படிங்கிறாரு. விஜய் பஸ்ஸை மட்டும் பறிமுதல் செஞ்சிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வச்சு ஒட்டு மொத்தமா விஜய் டீமையே கைது பண்ணிடலாம். கரூர் கூட்டத்துக்குள்ள பஸ்ஸுக்குள்ள யார் யார் உட்கார்ந்திருந்தாங்க, அந்த சிசிடிவில என்னென்ன காட்சிகள் பதிவாயிருந்திருக்கு, உள்ள கேமரா இருக்குது இல்லையா, சைட்ல வச்சிருக்காங்களே, அதுல என்னென்ன யார் யாரு பேசினாங்கிறது மொத்தமும் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதனால நீதிபதி ரொம்ப தெளிவா சொல்றாரு, தயவு செஞ்சு அந்த பஸ்ஸை தூக்குங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள விஜயினுடைய அந்த பேருந்து கண்டிப்பாக தூக்கப்படும். நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வெளிப்படையா கேட்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா யாரு, ஆதவர்ஜுனாக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, ஏன் ஆதவர்ஜுனாவை கைது பண்றதுக்கு தயக்கம்? 41 பேர் செத்து கிடக்குறான், ஆனா நீ டெல்லிக்கு தனி விமானத்துல போயிருக்கிற, உன் கூட எதுக்கு பாஜக காரன் டெல்லியில தனி விமானத்துல வர்றான்? எதுக்கு 2 NSG, அதாவது பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் உன் கூட எதுக்கு வர்றாங்க? நீ எதுக்கு டெல்லி போற? அங்கிருந்து ஏன் உத்தரகாண்ட் போற? நீ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்கிருந்து எதுக்காக இந்தியாவை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கான பிளான போட்டுட்டு இருக்கான் ஆதவ் அர்ஜுன்? அப்ப ஆதவர்ஜுனை விரட்டி பிடிச்சு கைது பண்ணணும். கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் கூச்சமே கிடையாதா? கோர்ட்ல போய் நின்னுட்டு இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல, கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவன் மாவட்ட பொறுப்பாளர், எனக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் போய் நிக்கிறாரு. அதனாலதான் கோர்ட்லயே காரி துப்பி இருக்கிறாங்க, பெயில்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சோ அப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னா, எவன் எப்படி போனாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் பெயில வாங்கிட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரமா இந்த புஸ்ஸி ஆனந்தும் நிர்மலும் தலைமறைவா இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பனையூர் விஜய் வீட்டுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கானுங்க இவனு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு போலீஸ் விஜய் வீட்டை சுத்தி நிக்கப்பட்டிருக்கு. எப்படியாவது புஸ்ஸி ஆனந்த பிடிச்சிடணும், தூக்கிடணும்னு பாக்குறாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவனுடைய லட்சணத்தை பாருங்க. ஒரு சம்பவம் நடந்தோடனே ஓடி வந்து ஒளியக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு. அது மட்டும் இல்லாம 2 முக்கியமான நிர்வாகிகள் தலைமறைவா இருக்கானுங்க. இதைத்தான் நீதிபதி வெளிப்படையா கேட்கிறாரு, இதெல்லாம் என்னையா கட்சி, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிறாரு. நீதிபதி வச்சு லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு. இனிமேல் விஜய்னால தப்பிக்க முடியாது.
தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே கிடையாது. இந்த கட்சி எந்த மாதிரியான கட்சி? இப்படிப்பட்ட கேள்விகளை நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே கேட்டிருக்கிறாரு. இந்திய வரலாற்றில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கேள்வியை இதுவரைக்கும் ஏதாவது கட்சி எதிர்கொண்டிருக்கா? என்னென்ன நடந்தது நீதிமன்றத்தில், அதை பேசுங்க.
அதாவது நீங்க கேட்ட கேள்வியிலே இருக்கு, இந்திய வரலாற்றில் இது மாதிரி ஒரு கட்சி தலைவரையோ ஒரு கட்சியோ பார்த்து ஒரு நீதிபதி கேட்டதே கிடையாது. இது என்ன மாதிரியான கட்சி, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை? இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி திரு செந்தில்குமார் அவர்கள் கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தை கேட்கிற அளவுக்கு தான் அந்த கட்சி இருக்கு. இப்போ நீங்கள் பேசும்போது தவெக தலைவர்னு சொன்னீங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நீங்கள். உண்மையிலேயே வந்து அந்த கட்சியே கிடையாது, அது ஒரு ரசிகர் கூட்டம் தான். நேற்று நீதிமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 3 விதமான வழக்குகள் வந்து வருது. ஒன்று, சென்னை உயர்நீதிமன்றத்தில் திரு செந்தில்குமார் அவருடைய பெஞ்சில் வந்தது என்ன அப்படின்னா, ஒரு பொதுநல வழக்கு, விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு பொதுநல வழக்கு வருது. இப்போ ரெண்டாவது மதுரை கிளையில 2 வழக்கு வருது. ஒன்று புஷியானந்துக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில், புஷியானந்துக்கு நிர்மலுக்கும், அது வந்து நீதிபதி ஜோதிராமன் அவருடைய பெஞ்சில் வருது. அதே மாதிரி சிபிஐ இதை விசாரிக்கணும் அப்படின்னு நீதியரசர் தண்டபாணி அவர்களுடைய பெஞ்சுக்கு வருது. இப்போ இந்த மூணுமே வந்து 3 நீதிபதிகளும் உள்ள இறங்கியிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, 3 நீதிபதிகளுமே விஜயை லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க, தவெக லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க. விஜய்க்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பே கிடைக்காது. அதனாலதான் நீதிபதியே இவ்வளவு தூரம் கடுப்பாக இருக்கிறார். அதாவது முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துக்கு அவர் வரணும். கூட்டம் 12:45ன்னு கட்சி டிக்ளேர் பண்ணியிருக்கு. கட்சியினுடைய அறிக்கை, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வெளிப்படையாக பேசியிருக்கிறார், 12:45க்கு கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி கொடுத்தது அப்படிங்கிறது மாலை 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான்.
ஓ
ஸோ அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, விஜய் 3 மணிலேருந்து 10 மணிக்குள்ள ஏதோ ஒரு டைம்ல வரப்போறாரு. ரசிகர்களுக்கு விஜய் 12:45க்கு வருவாருன்னு சொன்னா தான் அவன் காலையில 10 மணிக்கே வந்து அங்கே உட்காருவான், அவனுடைய மாச காமிப்பா அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஜயினுடைய ரசிகர்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் கொடுத்தது புஸ்ஸி ஆனந்த்.
இல்லை, இதுல அதிகாரப்பூர்வமானது எது? ஆக்சுவலி 12:45 அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமானதா, 3 மணி அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வம்?
3 to 10ங்கிறது தான் அதிகாரப்பூர்வமாக போலீஸ் அவங்க பர்மிஷன் வாங்குற டைம்.
ம்
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரசிகர்கள்ட்ட பொது வெளியில அறிக்கையாக கொடுக்கும்போது, கட்சி அறிக்கையாக கொடுக்கும்போது 12:45க்கு விஜய் கரூர் வருவார்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 12:45க்கு ஒரு வருவார்னு கொடுத்ததால அந்த காலையிலேயே 10 மணிக்கு அந்த பசங்க போயிட்டாங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் முன்னாடியே போனால் தான் இடம் கிடைக்கும் அப்படின்னு காலைல 8-9 மணிக்கு போயிட்டான். ஸோ 3 மணிக்கு மேலே தான் அவர் வரப்போறார். 3 மணிக்கு மேலே அவர் 4 மணிக்கு வரலாம், இல்லை 5 மணிக்கு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இதில் என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இவர் 7 மணிக்கு வர்றாரு. இப்போ காலையில் 9 மணிக்கு வந்தவன் நைட்டு 7 மணி வரைக்கும் அந்த இடத்துல இருக்கான்.
ம்
அந்த இடத்துல ஒரு 5000 பேர் கூடியிருக்காங்கன்னு வச்சுங்களேன், காலையிலே வந்துட்டான்னு வச்சுங்களேன். அது ஒரு சின்ன ஏரியா தான். அங்கே இருக்கக்கூடிய கடையிலலாம் தண்ணி கிண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டாங்க. அது ஒரு 2 மணி நேரத்தில் சேல்ஸ் ஆகி முடிச்சிடும், தண்ணி அங்கே கிடைக்காது. ஸோ இப்போ கட்சி சார்பாக தண்ணியோ உணவோ அவங்க வந்து வாஷ்ரூம் போகிறதுக்கான இடங்களோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்கன்னா எதுவுமே பண்ணலை. ஸோ அப்போ இந்த கட்சி எதுவுமே செய்யாதனால தான் நீதியரசர் வெளிப்படையாக கேட்கிறாரு, இது என்ன மாதிரியான ஒரு கட்சி, எந்த விதமான ஒழுக்கமும் இல்லை, எந்த விதமான ஆர்கனைசேஷனுமே இல்லை, எந்த விதமான ஸ்ட்ரக்சருமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ கரூரில் ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா, கரூரில் காலையிலேயே வந்து அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அதில் ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவங்க, பூத் லெவல் கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்து நிர்வாகிகள், எல்லா நிர்வாகிகளுமே வந்து நின்று இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, இதுதான் அப்டேட்ஸு, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, வாலண்டியர், எல்லா வேலையும் நடக்கணும்.
ம்
ஆனால் எதுவுமே நடக்கல. ஸோ இந்த கட்சிக்கு எந்த விதமான ஸ்ட்ரக்சருமே கிடையாது. இது வந்து இந்த ரோட் ஷோ மட்டும் கிடையாது, ஏற்கனவே உங்க மாநாடு நடத்தியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாநாட்டில் நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்கே கம்பியெல்லாம் வச்சு அதில் கிரீஸ் எல்லாம் வேறு தடவுனாங்க. எது கிரீஸ் தடவுனதுன்னா, இதில் எவனும் ஏறி குதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்கா தான்.
துருப்பிடிக்க கூடாதுங்கிறதுக்காகவும் தேய்ச்சிருக்கலாம்.
நீங்கள் அது துருப்பிடிக்கக்கூடாது அப்படின்னா மாநாட்டில் கொண்டு வந்து வச்சு அவன் இது பண்ணுறான்.
ஸோ அவன் கட்சிக்கார ஏறி குதிச்சுட்டா விஜய்க்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாகனம், அந்த எரும மாடு மாதிரி ஒரு வாகனம் இருக்கு பார்த்தீங்களா, அது வருது. அது வரும்போது இந்த பசங்க பைக்ல மேல அந்த டயரை வீடியோ எடுக்கிறான்.
இல்ல, நீங்க எரும மாடுன்னு சொன்னோட தான் தெரியுது, அது எமனுடைய வாகனம்.
ஆமாம், எமனுடைய வாகனம் தான் அது. நீங்க அந்த பசங்க அந்த அந்த டயரை போய் வீடியோ எடுக்கிறாங்க உட்காந்து. கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. வந்துட்டு இருக்கக்கூடிய விஜயே இல்லை அந்த பஸ்ல. விஜய் இல்லாத பஸ்லயே பஸ் அங்க நிக்குது, இது அது விஜய் பஸ், இது விஜய் பஸ், இது எம்ஜிஆர் ஓட்டின காரு, இது சரோஜாத வச்சிருந்த சோப் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது மாதிரி போட்டோ எடுக்கிறானுங்க. அதுல ரெண்டு பேரும் விழுந்து டயர் அடிபட்டு இருக்கானுங்க. அவனுக்கு உயிரோடு இருக்கானுங்களா என்னன்னே தெரியல. இதனாலதான் நேற்று நீதிமன்றத்தில் நீதிபதி அந்த பஸ்ஸை பறிமுதல் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த பஸ்ஸை பறிமுதல் செய்யறதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த பஸ்ஸை ஏற்கனவே இந்த பஸ்ஸினுடைய சிசிடிவி காட்சிகளை தமிழ்நாடு அரசு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆதவர்ஜுனா தரப்புல இருந்து, விஜய் தரப்புல இருந்து அந்த சிசிடிவி காட்சிகளை தரமாட்டேங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீதிமன்றமே வந்து எஸ்ஐடி போட்டிருக்காங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க.
சிறப்பு.
அது வந்து ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் போட்டதுக்கு பிறகுதான் இவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர். நாளைக்கு என்ன பண்ணுவார் அஸ்ரா கார்க், நேரடியாக விஜய் வீட்டுக்கு போய் இல்லை பனையூர் ஆஃபீஸுக்கு போய் அந்த பஸ்ஸை கைப்பற்றி எடுத்துட்டு வந்துருவார். அந்த பஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸினுடைய எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்ணா விஜய் வசமா மாட்டுவார். ஒரு இன்சிடென்ட் நடக்குது, எமர்ஜென்சியா கூட்டத்தை முடிக்க சொல்றாங்க, அவர் உடனே பஸ்ஸுக்குள்ள போய் கதவை சாத்துக்கிறாரு. அப்போ அவர் பஸ்ஸுக்குள்ள பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல, ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு ஹால் இருக்கும், ஏதோ ஒன்று ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல.
ஆமா,
பஸ்ஸுக்கு வெளியே என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கறத முழுக்க ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்கல்ல. இந்த காட்சிகள்லாம் வந்துச்சு அப்படின்னா விஜய் கைதாகி ஜெயில போய் களி தான் சாப்பிடணும். தெளிவா தெரியுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீதிமன்றத்தில் நீதிபதி ஏன் விஜயை கைது செய்யக்கூடாதுன்னு கேட்கிறாரு, விஜய் பஸ்ஸை ஏன் இது வரைக்கும் பறிமுதல் செய்யப்படவில்லைன்னு கேட்கிறாரு. நியாயப்படி பஸ்ஸை பறிமுதல் செஞ்சிருக்கணும், நியாயப்படி விஜயை கைது பண்றதுக்கு அவர் மேல எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணிருக்கணும், அவர் மேல பாத்தீங்கன்னா கேஸ் ஃபைல் ஆயிருக்கணும்.
இல்ல இதுல ஒரு கேள்வி எனக்கு. இப்ப சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சிருக்காங்க பஸ்ஸை சுத்தி, உள்ளால அதை ஆப்ரேட் பண்றதுக்கு அதை கண்காணிக்கிறது ஆளெல்லாம் இருக்குதுன்னு அப்போ அங்க மயங்கி விழுறவன், செத்து விழுறவன், இந்த காட்சிகள்லாம் இவங்க பார்த்துட்டு தானே இருந்திருப்பாங்க.
எல்லாம் இருப்பாங்க, கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பொருட்டே கிடையாது.
அப்படி இருந்த பிறகு
விஜய் மேல நின்றுட்டு இருக்கும்போது கிரௌட் பஸ்ட் ஆயிருச்சுன்னு யார் வந்து சொல்றா, அவருடைய செக்யூரிட்டி வந்து சொல்றாரு. கிரௌட் பஸ்டர் அப்படின்னா அங்க ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு கிரௌட்லன்னு அது கம்யூனிகேட் பண்றாங்க. இருந்தாலும் அவர் பேசிக்கிட்டே நிற்கிறாரு. ரொம்ப சிம்பிளான விஷயம். இவர் லேட்டா வந்தது மிகப்பெரிய தப்பு. ஸோ அந்த கட்சி எதையுமே ஆர்கனைஸ்டா செய்யல, கட்சி தொண்டர்களுக்கும் எதையுமே ஆர்கனைஸ்டா சொல்லல. இவர் லேட்டா வர்றாரு. வந்தவர் ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து லைட் ஆன் பண்ணி தன்னுடைய முகத்தை காமிச்சிட்டு போயிருந்தார் அப்படின்னா பார்க்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனா அந்த 2-3 கிலோமீட்டர் வரைக்கும் லைட் ஆஃப் பண்ணி கதவை சாத்தி உள்ள உட்காந்துக்கிட்டார். இது சைடில் நின்ன க்ரௌடு அவரை பார்க்கறதுக்காக மூவ் ஆகி வருது. அங்கே ஒரு க்ரௌடு வந்து ஸ்டாக்னட்டாக நிற்கிது. ரெண்டும் மோதும் போது பஸ்ட் ஆகுது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாயிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இரவோடு இரவாக கண்டிப்பாக அந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்து போய் அழிக்கிற வேலையை பார்த்துருப்பாங்க இந்த தாவேக்காரங்க. ஸோ இந்த கட்சினால ஒரு கூட்டம் நடத்த முடியாது, கட்சினால ஒரு மாநாடு நடத்த முடியாது, கட்சினால எதையுமே ஆர்கனைஸாக ஒழுங்காக செய்ய முடியாது. இதனால தான் நீதிபதி சொல்றாரு இது என்ன மாதிரியான கட்சின்னு கேட்கிறார். விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்றாருல, நியாயமான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஒரு கூட்டம் நடக்குது, நெரிசல் ஆயிருச்சு, மக்கள் இறந்துட்டாங்க. இவர் வந்து 11 மணிக்கு மேலே தான் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வர்றாரு. 8, 8:30 மணிக்கெல்லாம் நியூஸ்ல வெளியே வந்துருச்சு, 30 பேர் 33 பேர் செத்துட்டாங்க அப்படின்னு. அப்பவே 30 பேர் வந்து 20 பேர் முதல்ல சொன்னாங்க. முதல்ல 4 பேர் நியூஸ் வந்துச்சு, அப்புறம் 20 பேர் வந்துச்சு, 30ன்னு வந்துச்சு, அப்புறம் 41 40 அதுக்குள்ள வந்துருச்சு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் திருச்சியில இருந்து கிளம்பும் போதே 20 25 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்துருச்சு.
39.
உண்மையான தலைவனா இருந்தா உன் கட்சியினுடைய தொண்டர்கள் மீது, உன் கட்சியினுடைய ரசிகர்கள் மீது, இந்த மக்களின் மீது ஆர்வமுள்ள ஒருத்தனா இருந்தா அங்கேயே திருச்சியிலேயே ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு, இல்லை ஏர்போர்ட்லேயே உட்காந்துட்டு, ஏர்போர்ட்லேயே லாஞ்சஸ் எல்லாம் இருக்கும், அங்கேயே தங்கிட்டு நீ என்ன பண்ணிருக்கணும், உடனே ஒரு வாகனத்தை எடுத்துட்டு அடுத்த நாள் காலைல கிளம்பி கரூர் வந்திருக்கணும். இல்லை நைட்டோட நைட்டா திரும்பவும் கரூர் வந்திருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, விஜய் பஸ்ஸில் போறார். அந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு பஸ்ஸில் போய் பஸ்ல இருந்து இறங்கி காருக்கு மாறி 3 கார் மாறி திருச்சி போயிருக்கிறார்.
இல்லை, 3 கார் மாற வேண்டிய தேவை என்ன?
பயம், கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அப்பவே கைது பண்ணிடுவாங்களோன்னு பயம், யாராவது கல் எடுத்து அடிச்சிருவாங்களோன்னு பயம், யாராவது செருப்படுத்து அடிச்சிருவாங்கன்னு பயம். ஏன்னா அந்த கூட்டம் பர்ஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு தெரியும். இங்கே இதனால விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு நீதிபதி சொன்னதுல 100% உண்மை. உன் கட்சிக்காரன் செத்து கிடக்கிறான், அவன் வீட்டில் இலவு விழுந்திருக்கு, நீ ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்க,
அந்த வாகனங்களுக்கெல்லாம் பூசை போட்டிருக்காங்க.
பூஜை போட்டிருக்காரு, கொடூரமான மரணம் நடந்திருக்கு, நீ போய் பார்க்கவே இல்லை. நீ வீட்டில் உட்காந்துட்டு 3 நாள் கழித்து ரெண்டாவது நாள் முடிவு மூணாவது நாள் துவக்கத்தில் வந்து ஒரு வீடியோ போடுறாரு அவரு. இதை இவனுங்கெல்லாம் எழுதுறானுங்க, அவர் வந்து ஒரு மீட்பர், இயேசு மூணாவது நாள் உயிர்த்தெழுந்ததை போல விஜய் இன்று உயிர்த்தெழுவார்னு காலிலிருந்து போட்டுட்டு இருக்கான். அவர் வந்து உட்காந்து பேசிட்டு அப்ப கூட சிஎம் மேல முடிஞ்சா என்ன கைது பண்ணிக்கங்க, என் தொண்டர்களை விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடந்தது விபத்து. நேத்து கோர்ட்ல போய் ஒரு தரப்பு, தாவேக்காவினுடைய ஒரு தரப்பு, யாருக்கு புஷி ஆனந்துக்கு பெயில் வாங்குறதுக்காக அவர் ஜட்ஜி தண்டபாணி பெஞ்சுக்கு போனாங்க பார்த்தீங்களா. அந்த குழு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு விபத்து நடந்ததுக்காக பொதுச் செயலாளர் போய் நீ கைது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. விபத்துன்னு போய் நீ கோர்ட்ல அங்க பேசுற, இந்த பக்கம் சிபிஐ விசாரணை குழு அங்க சதி நடந்திருக்குன்னு பேசுற, வேற ஒரு ஜட்ஜி பெஞ்சில் போய். இன்னும் இது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு ரவடிகள் உள்ள பூந்து அந்த கூட்டத்தை அடிச்சு கலைச்சிட்டாங்க, ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, தண்ணியில விஷ வச்சுட்டாங்க, இதெல்லாம் கதையும் விடுறானுங்க, ஆம்புலன்ஸ்குள்ள வச்சு கழுத்து நெரிச்சாங்க, இப்படி எல்லாம் ஒரு கதை.
ஆமா, 1000 நபர்கள் கத்தியோடு புகுந்தனர்.
ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? இப்போ நீங்க செத்தவங்க விடுங்க, ஹாஸ்பிட்டல் இன்னொரு 50 பேருக்கு மேல இருந்தாங்க, இப்போ அவங்க எல்லாம் காயம்பட்டு தானே இருப்பாங்க, அதுல ஏதாவது ஒரு கத்தி குத்து காயம் இருக்கா?
ஆமா,
ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே கையில் ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான், மேலே உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான், ட்ரோன் சுற்றிக்கிட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா
ஏதாவது ஒரு காட்சி பதிவாயிருக்கா? கத்தி எடுத்து குத்துன காட்சி. அப்போ எதுக்கு நீ போய் பேசுற? இதில் ஆதவர்ஜுனா வேற ஜென்ஜெட் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை அது குறித்து நீதிமன்றத்தில் நீதிபதி பேசியிருக்காரு.
ஆமா
யார் இந்த ஆதவர்ஜுனா? அவர் பின்புலத்தை விசாரிங்க, அவர் மேலே இன்னும் ஏன் கைது பண்ணாமல் இருக்கீங்க, எல்லாம் வெளிப்படையாக கேட்டிருக்காரு. ஆதவர்ஜுனா இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்தான ட்விட்டை போட்டிருக்கிறார், தேச பாதுகாப்புக்கு எதிரான ட்விட்டை போட்டிருக்கார். அவர் நியாயப்படி கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்க வேண்டிய ஒரு நபர். அந்த நபர், நான் என்ன கேட்குறேன், ஒரு பெரும் புரட்சி வரணும் அப்படின்னு சொல்றாரு. யார்? ஆதவர்ஜுனா. இப்போ ஆதவர்ஜுனாவுடைய சொத்து பல்லாயிரம் கோடி. நீ இதே அரசாங்கத்தில் இதே நாட்டில் உட்காந்துட்டு பல்லாயிரம் கோடி சொத்து சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு இந்த நாடு சரியில்லை அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? இப்போ தமிழ்நாட்டில் இருக்க உனக்கு உன் குடும்பத்துக்கெல்லாம் 1 லட்சம் கோடிக்கு சொத்து இருக்கும், மொத்தமாகவே அவங்க ஃபேமிலியெல்லாம் சேர்த்துனா. இத்தனை லட்சம் கோடி சொத்தை வச்சுக்கிட்டு, இத்தனை ஆயிரம் கோடி சொத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து இந்த நாடு சரியில்லைன்னு எப்படி சொல்லுவ? அப்போ நீ எப்படி சம்பாதிக்க முடிஞ்சது? நல்லா இல்லாத நாடுன்னு நீ சொல்றல, எப்படி நீ சம்பாதிக்க முடிஞ்சது? அப்போ உன் அஜெண்டா என்ன? உன் பின்புலத்தை விசாரிக்கணுமா இல்லையா?
ஆமா.
நீ எந்தெந்த நாட்டோட கைக்கூலியா இருக்கிற? ஸோ அதனால தான் ஜட்ஜு நீதிபதி வெளிப்படையாக கேட்கிறார், ஆதவர்ஜுனாவை விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கிறார். நியாயமான ஒரு கருத்து. இதை விட இன்னும் நிறைய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த விதமான கட்டுப்பாடுமே இல்லாமல் ஒரு கலவரம் போல் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கரூர் இன்சிடென்ட் சொல்றாரு. இது கரூர் இன்சிடென்ட் மட்டும் கிடையாது, மாநாடு விக்கிரவாண்டி மாநாடே அப்படி தான் நடந்துச்சு. அந்த பசங்க பைத்தியமா ரோட்டில் வரும்போதே 4 பேர் செத்து போயிட்டான். பைக்கை கண்ணா அப்படின்னு ஓட்டுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது. அந்த பசங்களுக்கு யார், இந்த தவெக பசங்களுக்கு உண்மையிலேயே ஒரு கட்சினா என்ன, ஒரு அமைப்புனா என்ன, ஒரு கட்டுமானம்னா என்ன, எதுவுமே தெரியாது. ரொம்ப சிம்பிளான கேள்வி சார்.
இல்ல, அதை வந்து சரி பண்ண வேண்டியது தலைமையினுடைய பொறுப்பு தானே.
தலைமையே அப்படிதானே இருக்கு. ஒரு வாரமாக வீட்டை விட்டு வெளியே வரல, இல்லை வீட்டில் யாருமே இல்லை. ஒரு வீட்டில் விஜய் ஒய்ஃப் கிடையாது, லண்டனில் இருக்காங்க. விஜய் பசங்க பிள்ளை கிடையாது, எல்லாம் லண்டனில் இருக்கு. விஜய் அம்மா அப்பா இங்கே வளசரவாக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. எல்லாருமே விஜய் விட்டுட்டு போய் பல வருஷம் ஆச்சு. அவ்வளோ பெரிய வீட்டில் நீலாங்கரையில் பனையூரில் கதவை சாத்திட்டு தனியாக உட்காந்துருக்கக்கூடிய ஒரு நபரை நார்மலான நபர்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, அந்த உளவியல் சிக்கல்ல தான் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கா?
கண்டிப்பாக அவருக்கு வந்து அவருடைய ஒரு சுய மோகி ஒன்றும் இல்லை, 4 பெண்களுடைய பேட்டி வெளியே வந்திருக்கு. அந்த பேட்டியில் ரொம்ப நுட்பமாக சொல்லியிருக்காங்க. பிபிசி பாலிமர்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் ரொம்ப கோவப்பட்டு ஒருத்தர் பேசியிருக்கிறார். 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாகனத்தில் லைட் ஆன் பண்ணி அவர் மக்களை பார்த்துட்டு போயிருந்தாருன்னா அந்த க்ரௌட் பஸ் நடந்திருக்காது. ஆனால் இவருடைய விருப்பம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு 2 கிலோமீட்டருக்கு ரோட் ஷோன்னு தானே சொன்னேன், அறிவு கட்டவனே, ரோட் ஷோவில் யாராவது லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவை சாத்தி உள்ள உட்காருவாங்களா? ரோட் ஷோவில் வெளியே இருந்து மக்கள்கிட்ட தானே பேசுவாங்க. இவர் என்ன பண்ண உள்ள உட்காந்துருந்தனால இந்த க்ரௌடெல்லாம் பின்னாடி வருது பார்த்தீங்களா. இவருக்கு என்ன ஒரு நினப்பு அப்படின்னா, அந்த முதல் நாள் முதல் ஷோவில் அப்படியே திடீர்னு விஜய் வெளியே வருவார் பார்த்தீங்களா, ஒரு பாட்டுக்கு திடீர்னு வருவார், ஒரு சண்டைக்கு திடீர்னு வருவார், ஒரு கையை மட்டும் அப்படி முதல்ல காமிப்பாங்க, காலை மட்டும் முதல்ல காமிப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது மாதிரி திடீர்னு வெளியே வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சைக்கோ மனநிலை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பிரம்மாண்டம்.
ஒரு பிரம்மாண்டம்,
இந்த மனநிலை தான் 41 பேரினுடைய சாவுக்கு காரணம். 41 கூட சொல்லக்கூடாது, 43 சொல்லணும். அது குறித்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் அழகாக ஒரு விஷயம் சொல்றாரு. 2 கர்ப்பிணி பெண்கள் செத்து இருக்கிறாங்க, அதில் 8 மாச கர்ப்பிணி கூட இறந்துருக்கிறாங்க.
ஓ
ஸோ அப்போ அது வயிற்றுல இருந்த சிசுவும் சேர்த்து தான் நம்ம கணக்கெடுக்கணும். இந்த பூமியில் அந்த சிசு உயிர் பெறுவதற்கு முன்னாடியே, அதாவது பிறந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடியே இந்த சினிமா நடிகன் அப்படிங்கக்கூடிய இந்த பைத்தியக்காரனால், இந்த பைத்தியக்கார கூட்டத்தால் கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு? இந்த சுயமோகி தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவராக இல்லை சிஎம்மா வந்தா என்ன ஆகும்? தமிழ்நாடு நாசமா போயிடும். ஸோ அதனால இது மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ணக்கூடாது. நேற்று நீதிமன்றத்தில் சரியான கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில்குமார் அவர்கள் பல கேள்விகள் கேட்டிருக்காரு. நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கையெல்லாம் பார்க்காது இந்த விஷயத்தையெல்லாம், தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை அப்படின்ட்டார். ஆமா, செத்தவனை போய் நீ பார்க்கல, அவனுக்கு போய் ஆறுதல் சொல்லல, உன் கட்சிக்காரன் செத்து கிடக்குறான்டா, உன் கட்சிக்காரனுடைய வீட்டுல இலவு விழுந்திருக்கு, நீ போகவே இல்லையே, நீ ஓடி போய் தலைமறைவா இருக்கல, அதுதான் ரொம்ப அயோக்கியத்தனமான விஷயம். ஆதவர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? தவெகவுக்கு கடுமையான கண்டனம். தாவேக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுமே கைது செய்யப்படணும். புஷியானது நான் என்ன கேட்கிறேன், நீ யோகியம் தானே, உன் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் எல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் இருக்கான். நீ கோர்ட்ல போய் என்ன சொல்ற? எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது அவங்க தான் அப்படிங்கிற. இதை விட பச்சை அயோக்கியத்தனம் வேற என்ன இருக்கு? உன் கட்சிக்காரனை காட்டி கொடுக்குற நீ தலைமை பண்பு உள்ள ஒருவனாக இருந்தால் தொண்டனை தொடாதே, என் மாவட்ட செயலாளர் நீ தொடாத, நான் தான் ஆர்கனைஸ் பண்ற பொறுப்பாளர், என்ன நீ கைது பண்ணிக்கன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆமா,
அங்க போய் கோர்ட்ல நின்றுட்டு இல்ல இல்ல நான் பொறுப்பு இல்லை.
நான் பொறுப்பில்லை.
பொறுப்பற்ற விஷயத்தை எப்படியெல்லாம் தவெக செய்யுதுன்னு பாருங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஜஸ்டிஸ் ஜோதிராமன் முன்னாடி போய் நின்றுட்டு இவங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்குறாங்கல்ல, நான் என்ன கேட்குறேன், உனக்கு மட்டும் ஏன் ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்குற? உன் கட்சிக்காரன் கைதாகி ஜெயிலில் இருக்கான்ல, அவனுக்கே நீ பெயில் வாங்கல? கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறவனுக்கு போய் முதல்ல பெயில் வாங்குவீங்களா? தலைமறைவா இருக்கிறவனுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குவீங்களா? அப்ப யாரு புஷியானது தலைமறைவு. இதை விட கேவலமா இல்ல, ஒரு கட்சியினுடைய தலைவர் காணாமல் திருட்டுத்தனமாக எங்கேயோ ஓடி போய் ஒளிந்து கொண்டிருக்கிறார். எதுக்கு அப்படின்னா அவர் நடத்தின கூட்டத்தில் நடந்த சாவுனால. இதுதான் பொறுப்பற்ற தனம்.
இல்லை, இதை வந்து சாதாரண தொண்டர்களை இல்லைன்னா சாதாரணமாக அவருக்கு என்னன்னே தெரியாது. இப்போ மேற்கு மாவட்ட அந்த பொறுப்பாளர் இருக்கார்ல, அவருக்கு இந்த கட்சியோ விஷயங்களோ தெரியாது.
என்னது?
விஜயனுடைய ரசிகராக இருந்திருப்பாரு. வாப்பா நீ தான் அந்த மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இப்படிப்பட்ட ஆட்களை வந்து பலிகடா ஆக்கக்கூடிய விஷயம்தான் இதில்.
ஆமா ஆமா ஆமா, இது மாதிரி ஒன்றும் தெரியாதவங்க, அரைகுறையா நாலேஜ் உள்ளவங்க, பைக் ஓட்ட தெரிஞ்சவன், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவன் மட்டும் போதும், நான் உனக்கு வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்துறேன்னு சொல்லி அவனை சாவடிக்கிறது, அவ்வளோதான். இப்போ இவன் ஜெயிலில் இருக்கான், இவங்க மனைவி வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அந்த கூட்டத்தில் ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க, அந்த கூட்டத்தில் வந்து சதி நடந்துச்சு. இந்த அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது. இந்த அம்மா பேசுனதை வச்சு அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி அந்த அம்மாவையும் கொண்டு ஜெயிலில் உட்கார வைக்க முடியும்.
கண்டிப்பாக முடியும். ஆனால் இப்படிப்பட்ட தவறான ஒரு கான்ஸ்பிரசி தியரியை பேசுறது தான் இவங்களோட அயோக்கியத்தனம். ரொம்ப சிம்பிளான விஷயம் சார். தப்பு நடந்துருச்சு, மிஸ்மேனேஜ்மெண்ட் காரணம், உன் பொறுப்பற்ற தன்மை காரணம், அதுக்கு நீ மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் சரண்டர் ஆயிடலாம். இது வந்து ஒரு யோக்கியமான விஷயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, இவங்க மன்னிப்பு கேட்டுட்டு சரண்டர் ஆகலாம் கூட பரவாயில்ல, நம்ம சரி ஓகே பாவம் இன்னும் தப்பு பண்ணிட்டாங்க பயப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதுக்கு ஆல்டர்னேட்டாக அரசாங்கத்தின் மீது, திமுகவின் மீது ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்ணி கொலைகளை அவர்கள் வந்து பண்ணாருன்னு ஒரு பரப்புரை 2 நாள் பண்ணாங்க பார்த்தீங்களா. இந்த அயோக்கியத்தனத்துக்கு பிறகு விஜயவோ இல்லை விஜய் ரசிகர்களையோ இல்லை தாவேக்காவினுடைய பொறுப்பாளர்களையோ விட்டு வைக்கவே கூடாது. எந்த எக்ஸ்டமுக்கும் போறான் டே, உனக்கு மக்கள் மேல தார்மீகமான எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லாதவன் ஒரு கல்பிரிட், ஒரு கிரிமினல் செய்யக்கூடிய வேலை அது. உனக்கு எந்த பொறுப்புணர்ச்சியுமே கிடையாது. நீ வந்து அடுத்தவன் மேல பழிய போட்டு எப்படி எஸ்கேப் ஆறான் பாத்தீங்களா?
இல்லை, இதுல ஒரு கட்டமைப்பு இல்லை. சரி, மக்கள் வந்துட்டாங்க, நம்ம கவனிக்கல. ஆனா இப்படி ஒரு சூழல் உருவாகும் போதே நம்ம அதிரடியாக செய்யக்கூடிய வேலைகளை இந்த தாவேக்காவினுடைய தொண்டர்களை வச்சு பண்ணியிருக்கலாமே.
தலைமையிலிருந்து உத்தரவு வந்தால் தானே பண்ணுவாங்க. தலைமை தான் தலைமறைவாக இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், மாவட்ட செயலாளர் இருக்கார், இப்படி ஒரு சிக்கல் நடந்துருச்சு, அவர் விஜயை கான்டாக்ட் பண்ண முடியுமா? தொடர்பு கிடையாது. யார் மூலியமாக போகணும்? புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக. புஸ்ஸி ஆனந்த் எங்கே? ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவு. அப்போ தலைமை இப்படி இருக்குது அப்படின்னா தொண்டர் வரைக்கும், கிராஸ் ரூட் வரைக்கும் இவ்வளோ மோசமாக தான் இருக்கும். இதுக்கு மேலே அவங்கள்ட்ட இருந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்கவே முடியாது.
இல்லை, யாரை யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாத அந்த அளவுக்கு தான் இருக்கு.
உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கேன்னு வச்சுங்களேன், நான் ஒரு சாதாரணமான ஒரு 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 மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன். என் மாவட்டத்தில் அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு தலைமைக்கு ஒரு மண்டல பொறுப்பாளர்கிட்ட பேசணும், அவங்க வந்து தலைமை பொறுப்பாளர்கிட்ட பேசுவாங்க, அப்புறம் கட்சி தலைவர் வரைக்கும் ஒரு நியூஸ் போகணும். இப்போ நான் வந்து ஒரு மாவட்ட பொறுப்பு இருக்கேன் அப்படின்னா மேலே மண்டல பொறுப்பில் ஃபோன் அடித்தா அவனை ஆளை காணோம், ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிடுறான். மேலே பொதுச் செயலாளருக்கு அடித்தா அவரு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிடுறாரு. யாருக்காவது ஜான் ஆரோக்கியசாமி கிடைச்சா ஆளே காணோம். ஆதவர்ஜுனா டிவி பார்த்தாலே தெரியுது அவர் டெல்லி தாண்டி ஓடி போயிட்டார். ஸோ இது எல்லாமே ரொம்ப கான்ஸ்பிரசியாக இருக்குல்ல. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த உடனேயே மக்களை போய் சந்திக்காத ஆதவர்ஜுனா அமித்ஷா போய் சந்திக்கிறதுக்காக டெல்லி போகிறார். ஆதவர்ஜுனா கூட ஃப்ளைட்டில், அதாவது தனி விமானத்தில் யார் யார் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவினுடைய முன்னாள் நிர்வாகி போயிருக்கிறார். அவர் வந்து ஒரத்தநாடு தொகுதியில் தேர்தல் நின்று தோற்று போயிருக்கார், 1700 வாக்கு வாங்கினவர். அவரும் ஆதவர்ஜுனாவோடு டெல்லி பயணிக்கிறார். கூட 2 NSG அதிகாரிகள். NSG அப்படிங்கிறது வந்து நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. இது முழுக்க முழுக்க யாருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அப்படின்னா, பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் பாதுகாப்புத்துறை டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு டீம். பிளாக் கேட்ஸ். பிளாக் கேட்ஸ் எல்லாத்துக்கும் கிடையாது, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கிறது வந்து Z+ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. புதுசாக 2019 மோடி அரசாங்கம் இந்த தலைவர்களுக்கு VIP கொடுக்கக்கூடிய பாதுகாப்புல நிறைய ஆல்டர்னேட் பண்ணாங்க. ராகுல் காந்திக்கே இந்த பாதுகாப்பு NSG அதிகாரிகள் வரமாட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது ஒன்லி ஃபார் இந்த இந்த தீவிரவாத தாக்குதல் இது மாதிரியான சம்பவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அச்சுறுத்தல்கள், இதை வந்து எந்த விதமான ஜீரோ கேஷுவாலிட்டிஸ் இல்லாத முடிக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் டீம் அந்த டீம்.
அச்சுறுத்தல் இருக்கும்.
ராகுல் காந்திக்கே இல்லாத பாதுகாப்பை ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்குறாங்க. அதில் 2 அதிகாரிகள் போகிறாங்க. எதுக்கு வந்து 2 அதிகாரிகள் போகிறாங்க? ஸோ அப்போது உன்னால் உன் மக்கள் செத்துருக்குறாங்க, அவங்கள போய் பார்க்கக்கூடிய திராணி கிடையாது. ஆனால் பாஜகவோடு போய் பேரம் பேச முடியும், அதுக்கு இவன் கிளம்பி போக முடியும்.
ம் ம்
அப்போ இவ்வளோ முட்டாள்தனமான சதிகார கூட்டத்தை கொண்ட ஒரு தலைமை பண்புள்ள ஆட்கள் இந்த கட்சிகள் இருக்கும்போது நேரடியாகவே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் இளைஞர்களுடைய வாழ்க்கை நடுத்தருவுக்கு வருது. இதை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. 3 நீதிபதிகளுமே ரொம்ப காட்டமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் ரொம்ப வரவேற்க வேண்டும். அந்த நீதிபதிகள் சொன்ன அறிவுரையின் அடிப்படையில் விஜய் பேருந்து முதலில் சீஸ் பண்ணப்பட வேண்டும், விஜய் மீது வழக்கு பதியப்பட வேண்டும், ஆதவ் அர்ஜுனா கைது செய்யப்பட வேண்டும், விஜயும் கைது செய்யப்பட வேண்டும். அதுதான் வந்து நம்மளுடைய எல்லாத்துடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து பேசுவோம். இந்த அரசியல் நிகழ்வுகள் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
நன்றி, நன்றி சார்.